யாரோ வந்துக்கிறாங்க விருந்தாளிங்கெல்லாம்.
சூப்பராக தயவுசெய்து போயிடு. நான் லாஸ்ட்டாக தரேன்,
நான் உங்ககிட்ட சண்டை போட முடியாது அப்புறமா.
கண்டிப்பாக லாஸ்ட்டாக தரேன். Hi guys, welcome back my channel. Today Marina பீச்சுக்கு வந்திருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே சாப்பிட போர் அடிச்சிச்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான கிளைமேட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், merina beach பார்த்தீங்களா? லைட் ஹவுஸ் பார்த்தீங்களா? தெரியுதா? கடல் ஓரத்தில் அந்த அலைகளோடு சேர்ந்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? ஸோ இன்றைக்கி அதுதான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரோடங்க? அலைகளோடவா?
அலைகளோடு சேர்ந்து சாப்பிட்றேன், கடல் அலைகளோடு சேர்ந்து, கடல் மாதாவோடு சேர்ந்து சாப்பிட்றேங்க.
ஆமா ஆமா. அதான் அதான்.
அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், டேய் உருண்டுன போயிட போறா, நிம்ம நேரம் வைடாத.
உளுந்து ஓட ஓட. ஏய் கீழே மண்ணு ஃபுல்லாக மண்ணாக உண்டாது.
சரி போச்சுன்னா நீ எடுக்கணும், பார்த்துக்க. ரெடி பண்ண ரெடி பண்ண பாருங்க. இலை வாங்கினு வரலையாங்களாம், ரொம்ப கடினமாக இருக்குது. இப்படி வச்சா என்னடா பண்ணுறது?
ஒன்றும்
அப்படியே எதிர்க்க வச்சுக்கடா.
இப்படியேவா?
ஆ திரும்பி வர. பந்தியை ரெடி பண்ணு, பந்தியை ரெடி பண்ணு. தட்டு வேறு வாங்கினு வரல.
நல்லா பெருசாக வாங்கி வந்துடணும், பெருசாக வாங்கி வந்துடணும்.
ஆ ஆ ஓகே, லாக் பண்ணு, லாக் பண்ணு, அப்படியே போட்டு லாக் பண்ணு. வர
அதை ஓ அழகாக இடையில வச்சு கேட்டீங்கன்னு வச்சாங்க.
அவன் நான் பேப்பர் தரேன்றான், தனியாக சாப்பிட.
அவன் எங்கே பேப்பர் கடை போகிறான்.
என்னடா சோதனை ஃப்ரீ ஆயிடுச்சு. idly இருக்காக, குருமா இருக்காக. பாருங்க, இது என்ன குருமானே தெரில, ஆனால் எல்லோ கலராக இருக்கு.
என்னாச்சுடா?
சூப்பராக இருக்கு இல்லைங்க? ஏய் அங்கே பாருங்க, போட்டு வருது, மீன் பிடிச்சிட்டு வராங்க. தெரியுதுங்களா?
ஒன்றும் தெரியாதுடா.
தெரியுதுடா தெரியுதுடா. அப்படியே மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்க. ம் ம் ஏய் மீன் பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. சரி ஓகே, அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம வேலையை பார்க்கலாம். காய்ஸ் பாருங்க, கொஞ்சம் botti எடுத்துட்டு அப்படியே இங்கே போயிட்டு, இது பேர் கூட நான் வாயில் வரல, kalakki இப்படி சேர்த்து ஒரு அடி அடிப்போம்.
ஆமாம், எல்லாத்துலேயும் kalakki சாப்பிட்றதுனால இது பேர் kalakki.
இது மழை போலாக்கி வச்சுட்டு வருவோம். சரி ஊற்றுவோம், அதில் ஊற்றுறோம்.
நல்லா இருக்கா?
கலைகளை சென்ட்ரா,
ஏற்கனவே ஊற்றிருக்காங்கப்பா.
அது நல்லா இல்லை. இந்த சேரு ஊற்று சென்ட்ரா நல்லாயிருக்கும். ஆ okay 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 okay. ஆ சூப்பராக இருக்கு.
தட்டு இல்லாமல் சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
இல்லை.
சரி, லைக் எதனா போட்டு விடுங்க. இதை போட போகிறீங்க.
இந்த டைமெல்லாம் சிக்கன் அந்த இடியாப்பம் கேட்டியா? சிக்கன் இடியாப்பம்
botti யை வச்சுட்டு அவ்வளோ பெருசாகுது பாருங்க. சரி, கொஞ்சம் போடுறான் போடு. ஓகே ஓகே, பா நல்லா காரஞ்சாரமாக இருக்குங்க. என்னடா லெஃப்டில் ஏறானே ஆசிரியர் ஒரு முறை ஏறா, மூஞ்சி தெரியுது போல. ஏய் நேரம் ஏறா, அப்படி தெரியுதா?
அப்படி தெரில.
இன்னும் லாங் தெரியலையா?
என்ன
மூஞ்சி க்ளோஸ் அப்பில் காமி கிட்டவாடா. இப்போ தெரியுதா? அப்படியே இதை காமி, கீழே காமி, idly காமி.
கீழே. ஆ
இதை இங்கே கிட்ட க்ளோஸ் அப்பில் விட்டுறத காமின்ற.
ம் ம்
இதை காமி, அப்படியே க்ளோஸ் அப்பில் வா. இருக்குதுல.
ஏ கரெக்ட்.
அப்படியே
க்ளோஸ்அப் தான்டா இருக்குது. போடா.
ம்
யாரோ வந்துக்கிறாங்க விருந்தாளிங்கெல்லாம்.
சூப்பராக. தயவுசெய்து போயிடு. நான் லாஸ்ட்டாக தரேன்,
உங்ககிட்ட சண்டை போட முடியாது அப்புறமா.
கண்டிப்பாக லாஸ்ட்டாக தரேன். ஓகேவா? இன்னொரு பீஸ் காமிடா. ஃப்ரைட் ரைஸ் காமி.
ம் எது எது?
பா என்னடா சூடுது.
ம் ம் பார்த்து பார்த்து அடிச்சிக்க போகுது பைப்பு.
எவ்வளோ வந்துச்சு? கம்மியாக தான் போகுது. 200 300.
ஏன்னா 1 K 2K மீன்கெல்லாம் பார்த்தா
அதான் ஷார்ட்ஸ் எடுத்துட்டேன்.
கட்டிட்டியா?
ம் ஷார்ட்ஸ் ஒன்றுன்னு எடுத்துட்டேன்.
ரைஸ் நல்லா இருக்குதா?
உப்பு கம்மி.
ஆ
உப்பு கம்மி.
சரி, லைட்டாக இது சாஸ் இருக்குடா, அதுக்கு எத்தனை?
இதான் உலகுது. இதுக்கு மேலேயும் சாஸ் வேணுமா நமக்கு?
சரி, லைட்டாக ஊற்றிக்கலாம். தட்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
நாய்க்கு
ம்.
நாய்ங்க.